கர்நாடகாவின் ஹூப்ளியிலிருந்து ராமேஸ்வரம் வரை இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயில் சேவை மேலும் ஒரு மாத காலத்திற்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த ரயில் தொடர்ந்து ராமநாதபுரம் வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. எதனால் இந்த ஒரு ரயிலை மட்டும் ராமேஸ்வரத்துக்கு நீட்டிக்காமல் உள்ளனர்? இதே போலவே சென்னை எழும்பூர் வழியாக செல்லக்கூடிய இரண்டு எக்ஸ்பிரஸ் ரயில்கள் சென்னை எழும்பூரில் நிற்காது என அறிவிச்சிருக்கிறாங்க. எந்த ரயில்கள் அது? இது மட்டுமல்லாமல் பெங்களூர் செல்லக்கூடிய இரண்டு அடுக்கு எக்ஸ்பிரஸ் ரயிலில் புதியதாக ஒரு பெட்டி இணைக்கப்பட உள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி அந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுமார் இரண்டரை ஆண்டுகளுக்கு மேலாக கர்நாடகா மாநிலத்தின் ஹூப்ளியிலிருந்து பெங்களூர் திருச்சி வழியாக ராமேஸ்வரத்துக்கு வாராந்திர சிறப்பு ரயிலானது இயக்கப்பட்டு வருகின்றது. பாம்பன் பாலம் மூடப்பட்ட போது இந்த சிறப்பு ரயில் ராமநாதபுரத்துடன் நிறுத்தப்பட்டது. அதிலிருந்து இதுநாள் வரை இந்த ரயில் தொடர்ந்து ராமநாதபுரத்திலிருந்து ஹூப்ளிக்கு இயக்கப்பட்டு வருகின்றது. இதுநாள் வரை ராமேஸ்வரத்துக்கு நீட்டிக்கப்படவில்லை. ராமேஸ்வரத்துக்கு செல்ல வேண்டிய அனைத்து ரயில்களும் முன்னதாக மண்டபம், ராமநாதபுரம் போன்ற பகுதிகளில் நிறுத்தப்பட்ட நிலையில் தொடர்ந்து தற்போது இந்த அனைத்து ரயில்களுமே மீண்டும் ராமேஸ்வரத்துக்கு நீட்டிக்கப்பட்டு விட்டது. ஆனால் இந்த ஒரு ரயில் மட்டும் நீட்டிக்கப்படவில்லை. Train number zero seven three five five zero seven three five six Hubli Ramanathapuram Hubli weekly special. இந்த சிறப்பு ரயில் ஹூப்ளியிலிருந்து ஜூலை ஐந்து, பனிரெண்டு, பத்தொன்பது, இருபத்தி ஆறு ஆகிய நான்கு சனிக்கிழமைகளும் காலை ஆறு ஐம்பது மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் ராமநாதபுரத்திற்கு மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலை ஐந்து மணிக்கு வந்து சேரும். மீண்டும் மறு மார்க்கத்தில் ராமநாதபுரத்திலிருந்து ஜூலை ஆறு, பதிமூன்று, இருபது, இருபத்தி ஏழு ஆகிய நான்கு ஞாயிற்றுக்கிழமைகளும் இரவு பத்து மணிக்கு ராமநாதபுரத்தில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் ஹூப்ளிக்கு மறுநாள் திங்கட்கிழமை இரவு ஏழு நாற்பது மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயில் ஹூப்ளியிலிருந்து அர்சகேரே, பானஸ்வாடி, ஹோசூர், தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை வழியாக ராமநாதபுரத்துக்கு இயங்குகின்றது. எதனால இந்த ஒரு ரயிலை மட்டும் இப்போ வரைக்கும் ராமேஸ்வரத்துக்கு நீட்டிக்காம இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம ரயில்வேயிடமே தொடர்பான கேள்வி எழுப்பியிருந்தோம். கிரீவியன்ஸ் போர்ட்டலில் இது தொடர்பான கேள்வி எழுப்பியிருந்த பொழுது அதுக்கு ரயில்வே சார்பாக பதில கொடுத்திருந்தாங்க. அதாவது ஆபரேஷனல் ரீசன், அதாவது இயக்கவியல் காரணங்களுக்காக அங்கு நீட்டிக்க முடியவில்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏனென்றால் அனைத்து ரயில்களுமே நீட்டிக்கப்பட்டு விட்டது. இறுதியாக செகந்திராபாத் ராமேஸ்வரம் ரயில் ராமேஸ்வரம் வரை நீட்டிக்கப்பட்டது. அந்த ரயிலும் முன்னதாக ராமநாதபுரம் வரை மட்டும்தான் இயக்கப்பட்டு வந்தது. பிறகு அந்த ரயிலும் தற்போது ராமேஸ்வரத்துக்கு நீட்டிக்கப்பட்டு விட்டது. ஆனால் இந்த ஒரு ரயிலை மட்டும் அங்கு சில பிரச்சனைகள் இருப்பதனால இந்த ரயிலை நீட்டிப்பது தற்போது வாய்ப்பில்லை அப்படிங்கிற ஒரு பதில தான் கொடுத்திருந்தாங்க. மறு அறிவிப்பு வரும் வரை அந்த ரயில் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்துக்கு செல்லாமல் ராமநாதபுரத்திலிருந்து இயங்க உள்ளது. இதுல நீங்க ஒரு மார்க்கம், அதாவது ஹூப்ளிலிருந்து ராமேஸ்வரம் மார்க்கத்தில் போறீங்கன்னா ராமநாதபுரத்துல இறங்கி பஸ் மூலமா தான் ராமேஸ்வரத்துக்கு போற மாதிரி இருக்கும். அதே ரிட்டர்ன் டைரக்ஷன்ல ராமேஸ்வரம்ல இருந்து ஹூப்ளி போறீங்கன்னா இந்த ஒரு கனெக்ஷன் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ராமேஸ்வரம்ல இருந்து சென்னை எக்மோர் போற சேது எக்ஸ்பிரஸ் ரயிலானது ராமேஸ்வரத்துல இரவு எட்டு ஐம்பது மணிக்கு புறப்பட்டு ராமநாதபுரத்துக்கு இரவு ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். தொடர்ச்சியாக ஒரு பதினைந்து நிமிட இடைவெளி இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம ரயில் மாறிக்கலாம் ராமநாதபுரம் ரயில் நிலையத்தில். ராமநாதபுரம் ரயில் நிலையத்திலிருந்து இரவு பத்து மணிக்கு புறப்படக்கூடிய ஹூப்ளி சிறப்பு ரயில் மறுநாள் காலை பத்து மணிக்கு பானஸ்வாடி ரயில் நிலையத்துக்கு சென்று சேரும். இதன் மூலம் பெங்களூர் செல்லக்கூடிய பயணிகள் செல்லலாம். அதே போல ஹூப்ளிக்கு திங்கட்கிழமை இரவு ஏழு நாற்பது மணிக்கு சென்று சேரும். எந்த ஒரு காரணத்துக்காக இந்த ரயிலை ராமேஸ்வரத்துக்கு நீட்டிக்கவில்லை அப்படிங்கிறது குறிப்பாக மென்ஷன் பண்ணல. ஆபரேஷனல் ரீசன்ஸ், அதாவது இயக்கவியல் காரணங்கள், அதில் பல்வேறு காரணங்கள் இருக்கும். குறிப்பாக இந்த ரயில் பார்த்தீங்கன்னா மின்சார என்ஜின் கொண்டு தான் ஹூப்ளியிலிருந்து ராமநாதபுரம் வரை இயக்கப்பட்டு வருகின்றது.
ராமநாதபுரம் ராமேஸ்வரம் இடையே இப்போதான் மின்மயமாக்கல் பணிகள் நடந்துட்டு இருக்குது. அதனால கூட ஒரு வாய்ப்புகள் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் ராமேஸ்வரத்தில் ஞாயிற்றுக்கிழமையில பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் கன்ஸ்டன்ஸ் வேறு இருக்கிறதா கேள்விப்பட்டிருந்தோம். முழுமையான தகவல் எதுவும் கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் இந்த ரயில் ஜூலை மாதம் முழுவதுமே ராமநாதபுரம் வரை மட்டுமே இயங்க உள்ளது. ராமநாதபுரம் ராமேஸ்வரம் இடையே பகுதியாக நிறுத்தப்படும். இதே போலவே சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தின் மறுசீரமைப்பு பணிகள் காரணமாக சென்னை எழும்பூரிலிருந்து இயங்கக்கூடிய மன்னை, செந்தூர், குருவாயூர், தேஜஸ், கொல்லம் ஆகிய ஐந்து ரயில்கள் தாம்பரம் முனையத்திற்கு மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அதே போலவே சார்மினார் எக்ஸ்பிரஸ் ரயில் சென்னை கடற்கரைக்கும், புதுச்சேரி மெமு ரயில் சென்னை கடற்கரைக்கும், கிராண்ட் ட்ரங்க் எக்ஸ்பிரஸ் ரயில் சென்னை எழும்பூருக்கும் என பல்வேறு ரயில்களுக்கு முனையங்களை மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. இதன் தொடர்ச்சியாக இரண்டு எக்ஸ்பிரஸ் ரயில்கள் சென்னை எழும்பூரில் நின்று செல்லாது என அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கு பதிலாக இந்த இரண்டு ரயில்களுமே சென்னை கடற்கரை ரயில் நிலையத்தில் நின்று செல்ல உள்ளது. முதல் ரயில் train number two two six three one Madurai Bikaner Anuvrat A C superfast express. இந்த ரயில் எட்டு வாரங்களுக்கு சென்னை எழும்பூரில் நிற்காமல் சென்னை கடற்கரையில் நின்று செல்ல உள்ளது. அதன்படி மதுரையிலிருந்து ஜூன் இருபத்தி ஆறு, ஜூலை மூன்று, பத்து, பதினேழு, இருபத்தி நான்கு, முப்பத்தி ஒன்று, ஆகஸ்ட் ஏழு, நான்கு ஆகிய எட்டு வியாழக்கிழமைகளில் மதுரையிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் சென்னை எழும்பூரில் நிற்காமல் சென்னை கடற்கரையில் இரவு எட்டு மணிக்கு நின்று எட்டு பதினைந்து மணிக்கு புறப்பட்டு பிகானர் நோக்கி செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இதே போலவே இரண்டாவதாக train number two two six seven four Mannargudi Jodhpur superfast express மன்னார்குடியிலிருந்து June இருபத்தி மூன்று, முப்பது, ஜூலை ஏழு, பதினான்கு, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டு, ஆகஸ்ட் நான்கு, பதினொன்று, பதினெட்டு ஆகிய ஒன்பது திங்கட்கிழமைகளிலும் மன்னார்குடியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் சென்னை எழும்பூரில் நிற்காமல் சென்னை கடற்கரை ரயில் நிலையத்தில் இரவு எட்டு மணிக்கு நின்று எட்டு பதினைந்து மணிக்கு புறப்பட்டு ஜோத்பூர் நோக்கி செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இவ்வாறு தான் பிகானர் செல்லக்கூடிய அனுவிரத் எக்ஸ்பிரஸ் ரயிலும் மன்னார்குடி ஜோத்பூர் சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலும் இந்த குறிப்பிடப்பட்ட வாரங்களில் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லாது என அறிவிச்சிருக்கிறாங்க. அதற்கு பதிலாக கூடுதல் நிறுத்தமாக சென்னை கடற்கரை ரயில் நிலையத்தில் பதினைந்து நிமிடங்கள் நிறுத்தம் வழங்கியிருக்கிறாங்க. இதே போலவே கோயம்புத்தூரிலிருந்து பெங்களூருக்கும் சென்னையிலிருந்து பெங்களூருக்கு இயக்கப்படும் இரண்டு அடுக்கு எக்ஸ்பிரஸ் ரயில்களில் பேண்ட்ரி காரை இணைக்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக பகல் நேரங்களில் இயங்கக்கூடிய பல்வேறு ரயில்கள் இந்த பேண்ட்ரி கார் இருக்கும். அதே போலவே நீண்ட தூரம் செல்லக்கூடிய ரயில்களில் இந்த பேண்ட்ரி கார் என்பது இருக்கும். இந்த இரண்டு அடுக்கு எக்ஸ்பிரஸ் ரயில்களில் இப்போது வரைக்குமே பேண்ட்ரி கார் என்பதே கிடையாது. இதனால இந்த ரயில்களில் இப்ப பேண்ட்ரி காரை இணைக்க போறாங்க. அதற்கு பதிலாக ஒரு ஏசி டபுள் டக்கர் பெட்டியை நீக்கிவிட்டு train number two two six two five two two six two six Coimbatore K S R Bengaluru Uday express மற்றும் two two six six five two two six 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 Chennai Central K S R Bengaluru double decker super fast express. இந்த இரண்டு ரயில்களுமே இப்போது ஏழு ஏசி சேர்கார் பெட்டிகளும் ஐந்து நார்மல் சேர்கார் பெட்டிகளும் ஒரு எஸ்எல்ஆர்டி ஒரு இஓஜி சேர்த்து மொத்தமாக பதினான்கு பெட்டிகள் இருக்கின்றது. புதிய பெட்டி முறையாக இனிமேல் ஒரு ஏசி சேர்கார் பெட்டி நீக்கப்பட்டு ஆறு ஏசி சேர்கார் பெட்டிகளுடனும் ஐந்து நார்மல் சேர்கார், ஒரு எஸ்எல்ஆர்டி, ஒரு இஓஜி, ஒரு பேண்ட்ரி கார் சேர்த்து மொத்தமாக பதினான்கு பெட்டிகளுடன் புதிய பெட்டி முறையாக இயங்க உள்ளது. Chennai Central Bangalore double decker express ரயிலானது Chennai Central Bangalore double decker express ரயிலில் வருகின்ற ஜூன் பதினைந்தாம் தேதியிலிருந்து சென்னை சென்ட்ரலில் இருந்தும் ஜூன் பதினாறாம் தேதியிலிருந்து கே எஸ் ஆர் பெங்களூரிலிருந்தும் நடைமுறைக்கு வரும். அதே போல பெங்களூர் கோயம்புத்தூர் உதய் எக்ஸ்பிரஸ் ரயிலில் பெங்களூரிலிருந்து ஜூன் பதினைந்தாம் தேதியிலிருந்தும் கோயம்புத்தூரிலிருந்து ஜூன் பதினாறாம் தேதியிலிருந்தும் இது நடைமுறைக்கு வரும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த இரண்டு ரயில்களுமே பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்களாகும். ஒரு ஏசி சேர்க்கார், அதாவது ஒரு டபுள் டக்கர் பெட்டியை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக ஒரு பேண்ட்ரி காரை கூடுதலாக இணைக்க போவதாக அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம அப்புறம் ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்கள் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.